ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் வந்து குடியிருக்காங்க. அந்த வீடு பூட்டினபடியே இருக்குது. ஆனால் 20ஆம் தேதி 21ஆம் தேதி வாக்கில் அந்த வீட்டில் இருந்து ஒரே துர்நாற்றம் அடிக்குது. அதை திறந்து பார்க்குறாங்க. உள்ளே வந்து மகாலட்சுமி துண்டு துண்டாக வெட்டப்பட்டு இந்த ஃப்ரிட்ஜில் தலை தனியாக கால் தனியாக 35 பாகங்களாக வெட்டப்பட்டு உள்ளே இருக்குது. அப்போ வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பெண்ணை கொண்டு வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஆன்லைனில் தேடி பார்க்குறாரு. தேடி பார்த்து இந்த பெண்ணோட நம்பர் கிடைக்குது. வந்து முடிஞ்சு போகையில் 6000 ரூபா தான் கொடுக்குறாரு. கொடுக்கையில் ரெண்டு பேருக்கும் தகராறு, சத்தம் போட்டு கலடா பண்ணி பிரச்சனை பண்ணி உன்னை மாட்டி விடுவேன் உடனே ஒரு கோவம் வந்து பக்கத்தில் இருக்க சுத்தியில் எடுத்து தலையில் ஓங்கி அடிக்கிறார். காலையில் விடிஞ்ச உடனே போய் ஒரு பெரிய சூட்கேஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து இந்த பிணத்தை அதுக்குள்ளே தூக்கி வைக்கிறாரு. கை காலெல்லாம் மடங்க மாட்டேது. அதே சுத்தியால் அடித்து மடக்கி உள்ளே வச்சு அதை அப்படியே இழுத்துட்டு போய் இவன் போய் ஒரு இதை ஒன்று கட்டிங் மிஷின் வாங்கிட்டு வந்து அந்த பாடியை துண்டு துண்டாக கட் பண்ணி அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜையும் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு துண்டு துண்டாக வெட்டி வச்சுட்டு டெய்லி ஒவ்வொரு துண்டாக எடுத்துகிட்டு போய் காட்டுப்பகுதியில் போய் நாய்களுக்கு போட்டுறான். வணக்கம். கடந்த 21ஆம் தேதி, இந்த மாதத்தில் 21ஆம் தேதி நடந்த ஒரு சம்பவம் வந்து நம்ம இந்தியா நாட்டையே அப்படி உலுக்கி இருக்குது. அந்த கொடூர சம்பவம் என்னென்னா, பெங்களூரில் மகாலட்சுமி அப்படின்னு 29 வயது பெண், அவங்க வந்து திருமணம் ஆயிடுச்சு. அவங்க வீட்டுக்காரர் பேர் ஹேமந்த். அவங்க 4 வயசில் ஒரு பையன் இருக்கிறான். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மகாலட்சுமி அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி கணவரை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. பையன் வந்து குழந்தை வந்து அப்பா கூடயே இருக்கிறான். இந்த மகாலட்சுமியோட அப்பா அம்மா அவங்களுக்கு பூர்வீகம் வந்து நேபாளம். அவங்க வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே இங்கே வந்து பெங்களூர் வந்து அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. மகாலட்சுமி, அவங்க அக்கா லட்சுமி, 2 தம்பிகள், இவங்க எல்லாம் வந்து பிறந்தது எல்லாமே பெங்களூரில் தான். இவங்க அப்பா அம்மா தம்பிகள் அக்கா எல்லாம் தனியாக வசிக்கிறாங்க. கணவரை பிரிந்த மகாலட்சுமி ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்டில் வந்து குடியிருக்காங்க. அந்த ஃப்ளாட்டில் இருந்து 12ஆம் தேதிக்கு அப்புறம் அவரை யாரும் பார்க்கல. அந்த வீடு பூட்டினபடியே இருக்குது. ஆனால் 20ஆம் தேதி 21ஆம் தேதி வாக்கில் அந்த வீட்டிலேருந்து நாத்தம் ஒரே துர்நாற்றம் அடிக்குது. உடனே அந்த ஃப்ளாட்டோட ஓனர் ஜெயராமன்கிறவர் அங்கே கீழ் வீட்டில் இருக்கிறாரு. அவர் வந்து உடனே வந்து தகவல் சொல்கிறாரு. அவங்க அப்பா அம்மாவுக்கு தகவல் சொல்கிறாரு. அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் அங்கே வராங்க. வந்து சாவி இல்லை. அப்போ அவர் ஜெயராம்கிட்ட இன்னொரு சாவி இருக்குது, மாற்று சாவி. அதை வச்சு திறந்து பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே போனால் ஒரே நாற்றம், போக முடியல. அந்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்குள்ளே பார்த்தா பொருள்கள்லாம் சிதறி கிடக்குது, அங்கங்கே ரத்தக்கரை பிடிஞ்சிருக்கு. இந்த துர்நாற்றம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தாங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து வருது. அது 16 லிட்டர் கொள்ளளவு உள்ள ஒரு ஃப்ரிட்ஜு. அதை திறந்து பார்க்குறாங்க. உள்ளே வந்து மகாலட்சுமி துண்டு துண்டாக வெட்டப்பட்டு இந்த ஃப்ரிட்ஜில் தலை தனியாக, கால் தனியாக, மற்ற பாகங்கள்லாம் தனியாக 35 பாகங்களாக வெட்டப்பட்டு உள்ளே இருக்குது. உடனே காவல்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. காவல்துறையை வந்து பார்க்குறாங்க. பார்த்து இது எல்லாத்தையும் கைப்பற்றி அப்புறம் விசாரணை தொடங்குறாங்க. அப்போ விசாரணையை தொடங்கையில் இவங்களை கேட்குறாங்க, உங்களுக்கு யார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு அவங்க அம்மாவை கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, ஒரு பையன் வந்து அடிக்கடி கூட்டு வந்து இந்த பொண்ணை கொண்டு இங்கே விட்டுட்டு போவார். அந்த பொண்ணு ஃப்ரெண்டாக, அவர் பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்டாக பழகுறாரு. அவர் பேர் அஸ்வின். அவர் மேலேயும் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. அதே மாதிரி இவ வேலை செய்கிறது வந்து ஒரு மாலில் வேலை செய்கிறாங்க. காலைல 9 மணிக்கு போனால் ராத்திரி 10 மணிக்கு தான் வருவாங்க. அப்போது அந்த மாலில் வேலை செய்யக்கூடிய ஒரு 3 பையங்களுக்கும் இவங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த 4 பேர் மேலே சந்தேகம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. காவல்துறை வந்து இதை விசாரிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிச்சாச்சுன்னா அந்த மாலில் வேலை செய்கிற பையன் ஒருத்தன் வந்து ஃபோன் மிஸ்ஸிங், அவன் இல்லை அங்கேருந்து போயிட்டான். அப்போ மற்றவங்களை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவன் பேர் வந்து முக்தி ரஞ்சன் ராய், ஒரிசாவை சேர்ந்தவன். அதுக்கப்புறம் அவனை காணணுன்னா என்ன சமாச்சாரம் மற்றவங்களை விசாரிக்கலாம் சொல்கிறாங்க. அந்த பையனுக்கும் இந்த பெண்ணுக்கும் பழக்கம் இருந்தது. அந்த பழக்கம் இருந்ததுக்கையில் இன்னொருத்தர் கூடயும் இந்த பொண்ணு பழக ஆரம்பிச்சிருச்சு. இது தெரிஞ்ச உடனே அவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இது வரைக்கும் தான் அவங்களுக்கு தெரியுது. ஆனால் அதுக்கப்புறம் அந்த 10ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து 12ஆம் தேதி நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது காவல்துறைக்கு அவங்க மேலே சந்தேகம் வந்து அவனை தேடி அங்கே போகிறாங்க அந்த ஊருக்கு. காவல்துறை அந்த ஊரை நோக்கி வருது அப்படிங்கிற விவரம் தெரிஞ்ச உடனே அந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா ஒரிசா மாநிலத்தில் பத்ராக் மாவட்டத்தில் துஸ்ரி கிராமம். அந்த கிராமத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய மரத்தில் தூக்கு போட்டு இறந்து போயிடுறான் அந்த முக்தி ரஞ்சன் ராய். அவனுக்கு வயசு 30. இப்போ காவல்துறையினர் வந்து இது எப்படி நடந்ததுன்னு சொல்லி மற்றவங்க அந்த கூட இருந்த பசங்க இருக்காங்களா அவங்களையும் இவங்களோட ஆண் நண்பரையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியும் எப்படி நடந்தது அந்த கொலை அப்படிங்கிறது தெரிய வரும். இதே மாதிரி 2022 டெல்லியில் ஒரு கொலை நடந்தது. ஷர்தா அப்படின்னு ஒரு லேடி, அவங்க வந்து ஆண் நண்பரோட லிவிங் டுகெதரில் அங்கே வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு சொந்த ஊர் வந்து மகாராஷ்டிரா மாநிலம், பாம்பே பக்கத்தில். ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் பழக்கமாயிருது. பழக்கமாகையில் இந்த பெண்ணு வந்து சொல்கிறாங்க அவங்க வீட்டில், நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு. அவங்க பெற்றோர்கள் வந்து அதை ஒத்துக்கலை. அவங்க கூட நீ போய் அவனை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கொஞ்ச நாள் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு, இல்லை அவங்க கூட போய் நான் வாழ தான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் இங்கே இருக்கே இருக்கக்கூடாது, இங்கே கண்ணிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இங்கே ஓடி போங்கன்னு சொல்லி சத்தம் போட்டு திட்டி விட்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி நேராக டெல்லிக்கு வராங்க. டெல்லியில் இதே மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாடகைக்கு எடுத்து அங்கே ரெண்டு பேரும் ஒன்றா லிவிங் டுகெதராக வாழ்கிறாங்க. இந்த பெண் வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க. அவர் ஒரு ஹோட்டலில் வந்து அந்த இதாக வேலை செய்கிறார், சமையல்காரராக வேலை செய்கிறார், இந்த கறியெல்லாம் வெட்டக்கூடிய அந்த வேலை செய்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்கையில் அந்த பொண்ணு வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கணும் நீ அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறா. ஆனால் அந்த நபர் வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு. அந்த வாய் தகராறுல அந்த பொண்ணை கழுத்தை பிடிச்சி வச்சு கொன்றாரு. கொன்னதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாரு, ஐயோ கொன்னுட்டோமே, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு தெரியல அவருக்கு. இதுக்கிடையில் நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு டிவி தொடர் வருது. அந்த டிவி தொடரில் ஒருத்தர் இதே மாதிரி ஒரு பெண்ணை கொலை பண்ணி அப்புறம் வந்து துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, இந்த மாதிரி அப்புறம் டிஸ்போஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தொடராக வருது. அது அதை பார்த்த உடனே இவனுக்கு அந்த மாதிரி ஐடியா தோணுது. உடனே போய் இவன் போய் ஒரு இதை ஒன்று கட்டிங் மிஷினை வாங்கிட்டு வந்து அந்த பாடியை துண்டு துண்டாக கட் பண்ணி அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு பெரிய ஃப்ரிட்ஜையும் வாங்கிட்டு வரான். வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே உள்ளே வச்சுட்டு வீட்டை பூட்டிட்டு போயிடுறான். போனதுக்கப்புறம் இவன் வீட்டுக்கு வரவே இல்லை. இதே மாதிரி அந்த வீட்டிலேருந்து துர்நாற்றம் அடிக்குது. இதுக்கிடையில் இந்த பெண்ணை வந்து அடிக்கடி வந்து அவரோட சொந்தக்கார பையன் ஒருத்தர், அவன் வந்து அடிக்கடி ஃபோனில் பேசுவான். அப்படி ஃபோனில் பேசுறப்போ இப்போ கொஞ்ச நாளாக ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபாக இருக்குது. உடனே சந்தேகப்பட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்கிறாங்க. சொன்னோன்னா அவங்க அப்பா அம்மா தேடி வராங்க. தேடி வந்து அந்த எந்த லொக்கேஷன் பார்த்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து கேட்டாச்சுன்னா அவங்க ரொம்ப நாள் ஆச்சு, ஆள் வீடு பூட்டியே கிடக்கு, ஆள் இல்லை ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சந்தேகப்பட்டு அவங்க அப்பா போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இதே மாதிரி என் பொண்ணு இந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்தது, இன்னாரு கூட காணோம் அப்படின்னு. இன்னும் போலீஸார் வந்து அந்த வீட்டை உடச்சி உள்ளே பார்க்குறாங்க. உள்ளே பார்த்தா ஃப்ரிட்ஜில் வந்து இந்த இது என்ன பண்ணிடுறான், துண்டு துண்டாக வெட்டி வச்சுட்டு டெய்லி ஒவ்வொரு துண்டாக எடுத்துகிட்டு போய் காட்டு பகுதியில் போய் நாய்களுக்கு போட்டுருது. இப்படி போட்டு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டான். காலி பண்ணிவிட்டு அந்த வீட்லேயே வந்து பூட்டி வச்சுருக்கான். பட் வந்து அவன் வர்றதில்லை. அப்புறம் வந்து அவன் எங்கே வேலை செய்கிறான்னு விசாரித்து அவனை வந்து டவர் லொக்கேஷனை வச்சு அவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி அதுக்கப்புறம் தான் அந்த விவரங்கள்லாம் சொல்கிறான் அவன். இது மாதிரி வந்து நாய்களுக்கு போட்டேன், எந்தெந்த பகுதியில் போட்டேன்னு சொல்லி அங்கேருந்து எலும்புகளெல்லாம் கலெக்ட் பண்ணி காவல்துறை வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணாங்க. ரிமாண்ட் பண்ணி அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரி கேஸ் தான் இந்த கேஸும். இது போக ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம துரைப்பாக்கத்தில் சென்னையில் ஒரு வீடு கட்டுற இடத்துல அந்த முன்னாடி ஜாமான்கள்லாம் போட்டு வச்சிருக்கிறதுல ஒரு பெரிய சூட் கேஸ் கிடக்கு. காலையில் அந்த வேலைக்கு வந்தவங்க பார்த்துட்டு சூட் கேஸ் என்னன்னு பார்க்குறாங்க. அதில் ரத்தக்கரை இருக்குது. உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸார் உடனே வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே ஒரு பெண்ணோட பிணம் இருக்குது. தலையில் அடித்து உடைக்கப்பட்டிருக்கு. உள்ளே வந்து மடக்கி கை காலெல்லாம் அடித்து மடக்கி உள்ள வைக்கப்பட்டிருக்கு. அந்த பெண்ணுக்கு ஒரு 30-35 வயசு இருக்கும். உடனே என்ன பண்ணுறாங்க, காவல்துறை வந்து அந்த பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சி விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த இடத்துல உள்ள சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு நபர் வந்து இந்த சூட்கேஸை இழுத்துட்டு வந்து அங்கே கொண்டு போடுற மாதிரி தெரியுது. அப்போது இதுக்கிடையில் இன்னொரு ஆங்கிளில் போலீஸார் இன்னொரு இது பண்ணுறாங்க. பெண்கள் எதுவும் காணாமல் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா சென்னை மாநகரத்தில் அதை ஒட்டி இருக்க பகுதிகளில் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ பார்க்கையில் மணலி அந்த பகுதியில் சேர்ந்த ஒரு பொண்ணை காணோம், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, 32 வயசு பெண்ணை காணோம்னு சொல்லி அவங்க பிரதர் கொடுத்துருக்காருன்னொன்னே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அந்த நம்பரை வாங்கி அவங்க பிரதருக்கு பேசுகிறாங்க. பேசினப்போ இது மாதிரி இந்த மாதிரி ஒரு பாடி கிடச்சிருக்கு, உங்கள் வீட்டில் காணோம்னு சொன்னீங்களா, உங்கள் சிஸ்டர் அவங்களோட ஃபோட்டோ என்ன, அவங்க ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ அந்த ஃபோட்டோவை காட்டினோடனே ரெண்டும் மேட்ச் ஆகுது, அவன் என்னோடய பிரதர் தான், சிஸ்டர் தான் அப்படின்னு அந்த பிரதர் சொல்லிடுறாரு. உடனே அவரை வர சொல்லிடுறாங்க. வர சொல்லிவிட்டு அந்த ஃபோனோட அந்த பெண்ணோட ஃபோன் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. கால் டீட்டெயில்ஸ் எடுத்தால் மணிகண்டன்ட்ட கடைசியாக பேசியிருக்கு. அப்புறம் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு முதல் நாள் நைட்டு. அப்புறம் அந்த மணிகண்டனோட அட்ரஸ் எடுக்கிறாங்க. அட்ரஸ் பார்த்தா இதே தெருவெல்லாம் காட்டுது. பார்த்தாச்சுன்னா அந்த தெரு அட்ரஸை போய் நோக்கி போலீஸார் போகிறாங்க. ஏற்கனவே சிசிடிவியில் பார்த்தாலும் அந்த வீட்டை நோக்கி தான் அங்கேருந்து வர மாதிரி தெரியுது. சரின்னு சொல்லி அந்த மணிகண்டன் இருக்கக்கூடிய அந்த வீட்டை போய் பார்க்குறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா அவர் உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. உடனே அவரை பிடிச்சி கொண்டு வந்து என்ன நடந்தது எது நடந்தது விசாரிக்கிற அவர் உண்மையை ஒத்துக்கிட்டார். என்னென்னா அவர் வந்து சிஸ்டர் வீட்டில் தங்கியிருக்காரு. தங்கியிருந்து பக்கத்தில் ஒரு கம்பெனியில், கார் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அவர் இன்ஜினியரிங் பட்டதாரி, மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் வந்து சிஸ்டர் அவங்க ஃபேமிலி வந்து ஊருக்கு போகிறாங்க, சிவகங்கை சொந்த ஊர். அப்போ வீடு காலியாக இருக்குது, இவர் மட்டும்தான் தனியாக இருக்கார். அப்போ வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு பெண்ணை கூட்டு வந்து சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு ஆன்லைனில் தேடி பார்க்குறாரு. தேடி பார்த்து இந்த பெண்ணோட நம்பர் கிடைக்குது. ஃபோனில் பேசுகிறாரு. அவங்க 10,000 ரூபா ஆகணும் ஒரு நைட்டுக்கு அப்படிங்கிறாங்க. சரின்னு ஒத்துக்கிறாரு. அவங்க அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. வந்து முடிஞ்சு போகையில் 6,000 ரூபா தான் கொடுக்குறாரு. அப்போ அவங்க 4,000 ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. கொடுக்கல, ரெண்டு பேருக்கும் தகராறாது. நீ இது மாதிரி கொடுக்கலன்னா நான் கூட்டி ஊரை கூட்டி தகராறு பண்ணி சத்தம் போட்டு கலடா பண்ணி பிரச்சனை பண்ணி உன்னை மாட்டி விடுவேன், அசிங்கப்படுத்திடுவேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு கோவம் வந்து பக்கத்தில் இருக்க சுத்தியல் எடுத்து தலையில் ஓங்கி அடிக்கிறாரு. அந்த சுத்தியல் அடிப்பட்டதில் அந்த பெண் இறந்து போயிடுறாங்க. இறந்து போனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறாரு. யோசித்து அப்படியே அந்த பெண்ணை அந்த பணத்தோடயே இருக்கிறாரு. காலையில் விடிஞ்ச உடனே போய் ஒரு பெரிய சூட்கேஸ் ஒன்று வாங்கிட்டு வந்து இந்த பிணத்தை அதுக்குள்ளே தூக்கி வைக்கிறாரு. கை காலெல்லாம் மடங்க மாட்டேங்குது. அதே சுத்தியலால் அடித்து மடக்கி உள்ளே வச்சு அதை அப்படியே இழுத்துட்டு போய் வீடு கட்டிட்டு இருக்க இடத்துல பொருள் எல்லாம் இருக்கும்ல அந்த இடத்துல கூட போட்டுட்டு வந்துடுறாரு.
இதை அவர் ஒத்துக்கிட்டது. அவர் சொன்னதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த பெங்களூர் சம்பவத்தில் அந்த பெண் அவங்க பெற்றோர் இருக்கிறாங்க, கணவர் கூட இருந்தாங்க, குழந்தை இருக்குது. கணவரை பிரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க பெற்றோரோட இருந்திருக்கலாம். பெற்றோரோட இதோட இருந்திருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. தனியாக அவங்க வீடு எடுத்து தங்கியிருந்தாங்க. அதனால தான் மற்றவங்களோட பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கத்தில் இன்னொருத்தர் கூட பழக்கம் ஏற்பட்டதுனால அந்த பொறாமையில் தான் அந்த கொலை நடந்திருக்கு. ஆக அந்த பெண்ணோட முடிவு வந்து தவறான முடிவு. உயிர் போனதுக்கு காரணம் என்னென்னா, பெற்றோரோட இருந்திருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. ஒன்று கணவரோடு இருந்திருக்கணும். கணவரோட பிரச்சனைனா பெற்றோர் அங்கே தான் இருக்காங்க. அந்த பெற்றோரோட இருந்திருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை நடந்திருக்காது. இந்த பெண்ணை பொறுத்தவரை இவங்க பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடிய பெண். அதனால் இவங்க வந்து அந்த இடத்துல ஏதோ கிடைச்சது வந்து வந்து வரைக்கும் லாபம்னு வந்திருந்தால் இவங்க உயிர் தப்பிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு இவங்க கரெக்டாக கேட்டதுனால அவங்க உயிர் போச்சு. பாலியல் தொழிலில் ஈடுபடுவதே தவறு. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க உயிர் போச்சு. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, பெண்கள் பெற்றோரோட தான் இருக்கணும், சரியான வாழ்க்கை வாழணும், சரியான முறையில் கணவருடனோ இல்லைன்னா பெற்றோருடனோ வாழணும். வழி தவறி போகக்கூடாது. வழி தவறி போகிறதுனால தான் அந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. அதனால் இதை பார்க்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உட்படாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இது பண்ணிக்கங்க. தனியான வாழ்க்கைங்கிறது தேவையில்லை. பெற்றோரோட இருங்க, இல்லை கல்யாணம்னா கணவரோட இருங்க. அவங்க துணையோடய இருந்தால் தான் உங்களுக்கு என்றைக்குமே வந்து ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிய வரும். நன்றி, வணக்கம்.